Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொங்கல் எல்லா விதத்துலேயும் செஞ்சுருப்போம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். வரகரிசியில் மில்க் மெய்ட் யூஸ் பண்ணி நான் பொங்கல் செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி சுட சுட வாழை இலையில போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு ஒரு கப் வரகரிசி எடுத்திருக்கேன். அரை கப் பைத்தம்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடேறிடுச்சு. அதில் அரை கப் பைத்தம்பயிரை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்து பொங்கல் செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பைத்தம்பருப்பை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பைத்தம்பருப்பை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், குக்கரில் மாற்றிக்கிட்டேன். இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதுலேயே வரகரிசியும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். வரகரிசியும் பைத்தம்பருப்பையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பவுல் தான் எடுத்தது அரிசி. இதே பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். பைத்தம்பருப்புக்கு 1 கப், மொத்தம் 5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். அதாவது விசில் விட போகிறது கிடையாது, மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். குக்கரில் நம்ம விசில் விட போகிறது இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிச்சு வருதுன்னு. ரெண்டும் ஈக்குவலாக வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை பொங்கல் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், தண்ணி சுண்டிகிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டட்டும், வெயிட் பண்ணுவோம். இது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முன்னைக்கு இப்போது நல்லா இறுக்கி போயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். வாணல் வச்சுக்கலாம். இல்லை நெய் சேர்த்துக்கலாம். நெய் ரொம்ப இறுகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், உருக்கணும். பாருங்கள், உருகிடுச்சு. இதில் முந்திரி சேர்த்துக்கிறேன். இதை கோல்டன் ப்ரௌன் ஆக்கி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முந்திரி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். முந்திரி மட்டும் கொஞ்சமாக டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக. மீதி முந்திரியை பொங்கலில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பொங்கலில் சேர்த்தாச்சு. நல்லா கலரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு வாணலில் ஒரு பவுல் நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். வெல்லம் நல்லா கரையட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி கொதியும் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெல்லத்தை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் ஏதாவது தூசி இருந்தாலும் நின்று போயிடும், அதனால தான் வடிகட்டி சேர்க்கறது. நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை திரும்ப நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இதோட பொங்கல் முடியலை. பொங்கல்னால் நம்ம பால் ஊற்றி செய்வோம். பால் ஊற்றி செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பதிலாக நான் இன்றைக்கி மில்க் மெய்டு யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் அரை கப் சேர்த்துக்கிறேன் மில்க் மெய்டு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மில்க் மெய்டு உங்களுக்கு தித்திப்பு வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. மில்க் மெய்ட் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பொங்கல் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நெய் அதிகமாக சேர்த்தா சாப்பிட மாட்டாங்க, அதனால் பொங்கலில் நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நெய்யை உருக்கிட்டேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் நெய் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான் நம்ம வரகரிசி மில்க் மேட் பொங்கல். ஒரு தடவை இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது எப்போவுமே நீங்கள் இப்படி தான் செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உணவை ருசிங்கள், வாழ்க்கையை ரசிங்கள். Thank you.